எத்தொழில் யார் யார் செய்கினும் அவர் முத்தொழில் செய்குபவர் உழவரே. இது ஒரு திருக்குறள், திருவள்ளுவர் எழுதாத திருக்குறள். எத்தொழில் யார் யார் செய்கினும் அவர் முத்தொழில் செய்கு முத்தொழில் செய்பவர் உழவரே. இது கருத்து என்னவென்றால், அந்த மூன்று தொழில் எதுவென்றால் விதைத்தல், அதை காத்தல், மூன்றாவது தொழில் அறுவடை செய்தல். இதை யார் செய்வார்? உழவர்கள்தான் செய்வார், விவசாயி தான் செய்வார். அந்த தொழிலை செய்பவர்கள்தான் இதை செய்ய முடியும். இரும்பை வைத்துக்கொண்டு நடவு நட முடியாது. கம்ப்யூட்டரை வைத்துக்கொண்டு இப்போ தொழில்நுட்பம் வந்து விட்டது, இப்போ என்ஜின் வந்து விட்டது, மிஷின் வந்து விட்டது. அதுக்கு ஒரு மிஷின் தேவை, அது செய்யுது. ஆனால் இந்த வேதங்கள் படித்தவர்கள் அவர்கள் செய்ய மாட்டார்கள். வாணிபம் செய்பவர்கள் அதை கொண்டு வந்து விற்பனை செய்வார்கள். அவர்கள் நன்றாக வியாபாரம் செய்வார்கள். துணி நெய்பவர்கள் நூலை கொண்டு வந்து அதை நூ ஒரு தறியில் வைத்து அவர் துணியை செய்வார். ஆனால் இதெல்லாம் மூன்று தான் முக்கியமா. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம். பில்டர், அந்த காலத்தில் பில்டர் கிடையாது. அவங்களுக்கு எப்படி தெரியுமோ அப்படி அவங்க செஞ்சாங்க. ஆனால் இன்னைக்கு பில்டருங்க நிறைய இருக்கிறாங்க. அவங்க நல்லா சிறப்பாக கட்டுறாங்க. இப்போ பாவனி நார்த் ஸ்டார் என்ற ஒரு கட்டிடம் இருக்குது. அது பதிமூணு மாடி, பதினாலாவது மாடி மொட்டை மாடி. முந்நூறு குடும்பங்கள் அங்கே இருக்குது. அதில் ஒரு ரெண்டு டவர் இருக்குது. ரெண்டாவது டவர், முதல் டவர், ரெண்டாவது டவர். ரெண்டாவது டவரில் நாங்கள்லாம் இருக்கிறோம். எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த முத்தொழில் சொன்னோம் இல்லையா, அந்த முத்தொழிலில் மூணு பேரும் வந்துடுவாங்க. பயிர் பண்ணுறவங்க, துணியை நெய்கிறவங்க, கட்டிடம் கட்டுறவங்க. இந்த மூன்றும் தான் தொழில். மற்றதெல்லாம் செய்துக்கலாம், தேவையில்லை என்று எதுவுமே இல்லை. எல்லாவற்றையுமே தெரிந்து கொண்டு செய்யலாம். ஆனால் நமக்கு இந்த மூன்றுமே முக்கியமான தொழில். அதனால்தான் அதனுடைய அடிப்படையில்தான் இந்த ஒரு புதிய திருக்குறளை நான் செய்தேன். இந்த கருத்து நமது அனுபவத்தில் கிடைத்தது, கிராமத்தில் தெரிந்து கொண்டது, அதை வைத்து செய்த குறள்தான். கருத்தும் நான் சொல்லிவிட்டேன். இது போன்ற பல திருக்குறளை நான் செய்துள்ளேன். அது ஒரு ஃப்ளாஷ் ஃபயர் போல மனசில் அப்படியே ஃபயர் போல வரும். வந்த உடனே எழுதிடலாம். நான் இதுக்குன்னு எந்த விதமான ஒரு அடிப்படையுமே இல்லாமல் மனதில் எது தோன்றியதோ அதை உடனே செய்துவிட்டேன். அப்படி ஒரு ஆற்றல், மகிழ்ச்சி.